உன்னோடு இருக்கும் எல்லோரும் நீ வாழ்வில் முன்னேறுவதை விரும்புவார்கள் என்று மட்டும் நினைத்து விடாதே. மிகப்பெரிய பணக்காரன் நமக்கு சொந்தக்காரனாக இருக்க வேண்டும் என்று விரும்பும் இந்த உலகம், சொந்தக்காரன் மிகப்பெரிய பணக்காரனாக ஆவதை மட்டும் விரும்புவதே இல்லை. இந்த உலகில் பெரும்பான்மையான மனிதர்களை இணைக்கும் ஒரு சொல் எதுவென்றால் அதுதான் தேவை. எந்த தேவையும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாரும் யாருடனும் சேர்ந்திருப்பதில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. காலம் மனிதர்களை மாற்றுவதில்லை, காலம் மனிதர்களின் உண்மையான முகத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது, அவ்வளவுதான். நம்மை ஒருவரும் கவனிக்கவில்லையே என்று கலங்காதீர்கள். இந்த உலகில் எல்லோராலும் கவனிக்கப்படுகிறவனை விட யாராலும் கவனிக்கப்படாதவன்தான் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறான். பேச்சு திறமை என்பது சரியான இடத்தில் சரியான சமயத்தில் சரியாக பேசுவது மட்டுமல்ல, தவறான வார்த்தைகளை பேசிவிட வேண்டும் என்று உங்கள் மனம் துடிக்கும் போது அதை அடக்கிக் கொண்டு பேசாமல் இருப்பதும் தான். பலரை சில காலமும் சிலரை பல காலமும் ஏமாற்றிவிடலாம். ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்றிக் கொண்டே இருக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முள்ளின் வலி ஒரு நிமிடம், சொல்லின் வலி பல வருடம். கவனமாக பயன்படுத்துங்கள் உங்கள் சொற்களை. கிடைக்காதவரை எது பெரியதாக தோன்றுகிறதோ, கிடைத்ததும் எது அற்பமாக தோன்றுகிறதோ, மேலும் கிடைக்காதா என்று எது ஏங்க செய்கிறதோ அதுதான் ஆசை. கர்மா என்பது யாதெனில், செய்த தியாகம், கொடுத்த மரியாதை, செய்த துரோகம், இவை அனைத்தும் கண்டிப்பாக ஒரு நாள் நம்மை தேடி வந்து நாம் என்ன செய்தோமோ அதைவிட சிறப்பாக நம்மை செய்துவிட்டு போவதற்கு பெயர்தான் கர்மா. மாற்றிக்கொள்ள முடியாதவைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ள முடியாதவைகளை விட்டு விலகுங்கள்.